முதல்ல ஒரு கோயிலுன்னு இருக்கிறதையும் கூட ஒரு அன்னதானம் கொடுக்குற இடத்துல ஒரு வாசல் தெளிக்கணும். அதை
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சக்தி நாகசக்தி. நாளைக்கு வந்து அமாவாசை. இன்னைக்கு முதல் நாள் வந்து வியாழக்கிழமை வந்து இன்றைக்கி அம்மா வந்து நாகசக்தி முருகன் அன்னதான ஆலயத்துக்கு வந்திருக்காங்க. இங்கே என்னென்னா நாளைக்கு அன்னதானத்துக்கு தயார்படுத்திட்டு எல்லாருக்கும் அது என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்காகவும் தண்ணி எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு அம்மா சொல்கிறதுக்காக இன்றைக்கி அந்த அன்னதானத்துக்கு உண்டான பொருள்கள்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அம்மா பார்த்துட்டு போகிறதுக்காக இன்றைக்கி அந்த அன்னதானம் பண்ணுற பிள்ளைகளை வர சொல்லியிருக்காங்க. வர சொல்லி அம்மா பேசிகிட்டு இருக்காங்க. வாங்க நம்ம மறைமுகமாக பார்க்கலாம் எப்படி பேசுகிறாங்க. அதான் அம்மா சொல்லிகிட்டு இருக்காங்க. சுத்தம் பண்ணியாச்சு. இன்னைக்கு கோலம் போட்டு வாச தண்ணி தெளித்து சிறப்பாக நாளைக்கு அதை அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு பிள்ளைகளுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த நான் என்னால் முடிஞ்ச ரெண்டு விறகு எடுத்து வெட்டி போட்டிருக்கேன். இன்றைக்கி தான் கோடாலி கிடச்சிச்சு. அதனால் அது பெரிய விறகாக இருந்ததுனால அருவாவில் வெட்ட முடியாமல் ரொம்ப நாள் இருந்துச்சு. இப்போ கோடாலி கிடச்சதுனால கொஞ்சம் வேகமாக கீறி போட்டிருக்கேன். இன்னும் இன்னும் கொஞ்சம் நிறைய விறகு எடுத்து போடணும். சிலிண்டர் வந்து வேக வேகமாக தீர்ந்து போகுதுங்க இல்லையா, அதனால் சாம்பார் ரொம்ப நேரம் ஆகுது. அதுக்காக விறகு இருந்துச்சுன்னா கொஞ்சம் நேரம் சேர்த்து வரும், சிலிண்டரும் கொஞ்சம் சேர்த்து வரும். அதனால் மக்களே, அப்புறம் நாளைக்கு ரெண்டு இடத்துலையும் அன்னதானம் இருக்குது. நம்ம நாகபுரத்துலேயும் அன்னதானம் இருக்குது. இங்கே நாகசக்தி முருகன் அன்னதான ஆலயத்துலேயும் அன்னதானம் இருக்குது. ஒரு அன்னதானத்துக்காகவே ஒரு கோயில் உருவான இடம் இந்த இடம்தான். நாகசக்தி முருகன் அன்னதான ஆலயம் இந்த இடத்துக்கான பெயர். இந்த மலை தான் நாகமலை. இங்கே தான் தீர்த்தம் இருக்குது, நாக தீர்த்தம் ஒன்று இருக்குது. நம்ம ஏற்கனவே பல வீடியோவில் பார்த்துருப்போம். ஒரு அருமையான இடம்தான். ஒரு இயற்கை சூழலில் ஒரு நல்ல இடம். வர மக்கள்லாம் அங்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நிப்பாட்டி அம்மாவோட பிரசாதம், ஒரு அருமையான பிரசாதத்தை அந்த நல்ல நாளில் சாப்பிட்டு போங்க. ஒரு அருமையான இடத்துல ஒரு தண்ணி, இந்த பஞ்சபூதங்களில் முதல் சக்தியாக நீர் வந்து நம்மளுக்கு எல்லாரோட புண்ணியத்தில் கிடச்சிருக்கு. அது எல்லா மக்களும் பயன்பெற்று அந்த நிம்மதி அடையணும்னு உங்கள் எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிறேன். உங்கள் உதவுன எல்லா நல் உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. இந்த நேரத்துலையும் பல நேரங்களில் எத்தனை நன்றி சொன்னாலும் ஈடாகாது. அவளோட ஒரு உணர்வோட ஒரு செயல் நடந்துச்சு. ஓம் சக்தி நாகசக்தி. நன்றி, வணக்கம்.